அனைவருக்கும் வணக்கம். இன்றைய எஸ்ஐ ULTIMATE பகுதியில நம்ம பார்க்க இருக்கின்ற கூடியது பொதுத்தமிழ். அந்த பொதுத்தமிழில் இருக்கக்கூடிய மிக முக்கிய வினாக்களை தான் நாம் இந்த காணொலியில காண இருக்கின்றோம். முதலாவதாக ஒரு வினா கேட்டிருக்காங்க, சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் இந்நூலின் மூலம் எனப்படுவது. இந்த நூல்ல மூலம் எனப்படுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது பொருள், சரிங்களா? இப்ப சிறுபஞ்ச மூலம் எவ்வகை நூல்? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல். அதுல எந்த நூல்னு சொன்னா அறநூல், சரிங்களா? அறநூல்கள் அதுல ஒரு பதினோரு நூல்கள் இருக்கு, லெவன். அந்த நூல்ல ஒண்ணுதான் சிறுபஞ்ச மூலம். இதுல மூலம் என்பது என்னன்னு கேக்குறாங்க. சிறு பஞ்ச மூலம். பஞ்சம் அப்படின்னு சொன்னா ஐந்து. அப்போ சிறிய ஐந்து. மூலம்னா என்ன? மூலம்ன்றது இங்க ரூட்னு சொல்லலாம். மூலம் அப்போ வேர், சரிங்களா? இங்க சொல்லக்கூடியது சிறு பஞ்ச மூலம், ஐந்து சிறிய வேர். சிறுவழுதனை, பெருவழுதனை, கண்டங்கத்திரி, சிறுமல்லி, பெருமல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஐந்து வேர்களை கொண்டதுதான் சிறுபஞ்ச மூலம். அதுபோல பாடல்களில் ஐந்து ஐந்து கருத்துக்களை கொண்டது வந்து பாத்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம், சரிங்களா? அதை தான் இங்க சொல்றோம். அப்போ ஐந்து என்பது பஞ்சத்தை குறிக்கும், சரிங்களா? ஆனா இங்க கேட்டுக்கிறது மூலம் என்பது. மூலம் என்பது வேரினை குறிக்கும். அப்ப சரியான விடை மூலம் என்பது வேர். ஐந்து சிறிய வேர்கள், முக்கியத்துவம் வாய்ந்த வேர்கள், மருத்துவ குணம் வாய்ந்த வேர்கள், சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது, ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை. இந்த அகராதிகள்னு சொல்றது டிக்ஷனரி, சரிங்களா? இதே பேரகராதினா லெக்சிகன் சொல்லுவோம். இப்போ ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையும் இயல்பா இருக்கும். அதை அதை பார்த்தாலே நம்ம புரிஞ்சுக்குமே தவிர அதுக்கு வந்து ஏதோ ஒரு டிக்ஷனரி தேவையில்லை, எதையும் போய் உள்ள போய் ஆராய்ந்து அறிந்து கொள்ள தேவையில்லை. அந்த மாதிரி பாடலும் அப்படித்தான், படித்த உடனேயே இயல்பாக அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறிய ஒரு கவிஞர் யாருன்னு சொன்னா, இந்த கூற்றுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும். யாருன்னு சொன்னீங்கன்னா ஈரோடு தமிழன்பன்.
சரிங்களா? ஈரோடு தமிழன்பன் இவர் தான் தன்னுடைய பாடல்ல அப்படி சொல்லியிருக்காரு, ஒரு முன்னுரையை கொடுத்திருக்காரு. அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா வணக்கம் வள்ளுவ அப்படின்ற ஒரு நூலுக்காக சாகித்ய அகாதமி வங்கி விருது பெற்றவர். சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். சரிங்களா? ரெண்டாயிரத்தி நாலுல வணக்கம் வள்ளுவர் யாருன்னா ஈரோடு தமிழன்பன். இப்ப இந்த தமிழ் ஒலி யாருன்னு பாத்தீங்கன்னா பட்டமரம் என்ற ஒரு பாடலை எழுதியவர். இவர் வந்து பாரதிதாசனுடைய மாணவராக இருந்தவர். தமிழ் ஒலி. இவரும் நிறைய நூல்களை எழுதியிருக்காரு. வீராயி, கண்ணப்பன் கிளகில் கிளிகள், மே தினமே வருக. சரிங்களா? இந்த மாதிரி பல நூல்களை எழுதியிருக்காரு. நிலை பெற்ற சிலை, அது போலலாம். வண்ணதாசன் என்றவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது கல்யாண்ஜி, அப்புறம் கல்யாண சுந்தரம், இப்படி என்று அழைக்கப்படுகின்ற வண்ணதாசன் இவருடைய சிறப்பு பெயர்கள் இதெல்லாம். லாவோட்ஸ் என்றவர் ஒரு சீன தத்துவ அறிஞர். சரிங்களா? அப்போ இந்த முன்னுரையை கொடுத்தவர் யாருன்னு சொன்னீங்கன்னா ஈரோடு தமிழன்பன். இதுல இருக்கக்கூடிய மற்ற ஆப்ஷன் தெரிவுகள் மூலமாக நம்ம பல வினாக்களை ஏற்படுத்தலாம். அதுக்குதான் நான் உதாரணத்துக்கு சொன்னேன். சரிங்களா? அடுத்தது அடுத்ததாக சரியான இணையை காண்க. சரியான இணையை காண்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, கலை ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் ந முத்துசாமி. சரிங்களா? இவர்தான் தெருக்கூத்தை உலகமெல்லாம் பரப்ப வேண்டும், தெருக்கூத்தை உலகம் முழுவதும் பரப்புவதே எனது குறிக்கோள், தெருக்கூத்தை மீட்டெடுப்பதே தனது குறிக்கோள் என்று சிறப்பாக பணியாற்றியவர், தெருக்கூத்தை உலகம் முழுவதாக பரப்பியவர். அதனாலதான் இவருக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா கலைமாமணி விருதை தமிழக அரசு கொடுத்திருக்கு. அதே சமயத்துல இவரு நாற்காலிக்காரர் என்ற நூலையும் இவர் எழுதியிருக்காரு. நாற்காலிக்காரர் என்ற நூலையும் இவர் எழுதியிருக்காரு. சரிங்களா? அதாவது நாடக பாணியில இருக்கும் அது. அப்போ இது ரைட்டு. திரௌபதி அம்மன் வழிபாட்டினுடைய ஒரு பகுதி தான் எதுன்னு சொன்னீங்கன்னா தெருக்கூத்துன்னு சொல்றாங்க. இதுவும் கரெக்ட். தெருக்கூத்து திரௌபதினா தீமிதி திருவிழா இருக்கு இல்லையா, அதுல வந்து கூத்து நடத்துவாங்க. சரிங்களா? அந்த இது இந்த துகிலுரித்தல்னு சொல்லுவாங்க இல்லையா, பாஞ்சாலி துகிலுரித்தல், அதெல்லாம் அந்த தெருக்கூத்தின் மூலமாக நடத்துவாங்க. தொல்காப்பியம் குறிப்பிடும் கருப்பொருள்கள் ஒன்று தேவ துந்துபின்னு கொடுத்திருக்காங்க. இது தப்பு. இப்ப தேவ துந்துபின்னா அந்த இசைக்கருவிக்கு பெயர் உரிமை. இதை ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். தேவ துந்துபி என்று அழைக்கப்படும் இசைக்கருவி உரிமை. சரிங்களா? ஆனா இங்க தொல்காப்பியம் குறிப்பிடும் கருப்பொருள் தேவதுந்துபின்னு கொடுத்திருக்காங்க. கிடையாது. தொல்காப்பியம் குறிப்பிடும் கருப்பொருள் பறை. தப்பு அப்படின்னு சொல்லுவோம். இதை பறையை தான் அவங்க சொல்றாங்க. அப்போ இந்த மூன்றாவது இணை தவறாக இருக்கிறது. மரப்பாவை பற்றிய மறை பொம்மை, மர பொம்மை, மரத்தால் செய்த பொம்மையை பற்றி ஒரு குறிப்பு கொண்ட ஒரு நூல் வந்து பாத்தீங்கன்னா திருக்குறள். இது சரி, திருக்குறள்ல சொல்லியிருக்கார் வள்ளுவர். அப்போ ஒன்னு ரெண்டு நாலு சரியா இருக்கு. எங்க இருக்கு பாருங்க, ஒன்னு ரெண்டு மற்றும் நாலு. சரிங்களா? இதுல மூணு தப்பு.
அடுத்தது நாலாவது வினா பாருங்க. தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான அமுது தமிழ் அமுது. அதுலயே நம்ம புரிஞ்சு போச்சு எது ஆன்சர் வரும், தமிழ் விடுதூது. ஏன்னா தமிழ் ஓவியம் என்பது ஒரு பாடல், தமிழ் மொழி வாழ்கன்றதும் ஒரு பாடல். அப்ப இதுவும் கிடையாது, இதுவும் கிடையாது. தமிழ் விடு தூதும் பாடல் தான், ஆனா அது ஒரு நூல். சரிங்களா? இருநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகளை கொண்டது. ரெண்டு அடி கன்னின்னா இரண்டு அடிகளால் பாடப்படுவது, இரண்டு இரண்டு அடிகளால் பாடப்படுவது. எதுகை இருக்கும். தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே அப்படின்னு வரும். அப்போ இந்த பாடல் வரி கொண்ட நூல் தமிழ் விடு தூது. சரிங்களா? தமிழ் விடு தூது, இதுதான் சரியான விடை. பட்டமரம் என்பது பாடல். சரிங்களா? இதை வந்து தமிழ் ஒலி அப்படின்ற ஒரு கவிஞர் எழுதியிருப்பாரு. தமிழ் ஓவியம் ஈரோடு தமிழன்பன் எழுதியிருப்பாரு. தமிழ் மொழி வாழ்கன்றது ஒரு சாதாரண ஒரு நேமு. தமிழ் விடு தூது என்பது இருநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகளை கொண்டது. தமிழ் விடு தூதினுடைய ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. சரிங்களா? அப்போ விடை சி. அடுத்ததாக தமிழ் விடு தூது பதிக்கப்பட்ட ஆண்டு, அதாவது முதன் முதல் ஓலைச்சுவடியிலிருந்து தாள் அதுல பதிக்கப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. சரிங்களா? சரியான விடை. யாரு பதிப்பிச்சார்னா உ வே சா. இவர் உங்களுக்கே தெரியும், தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர். மீனாட்சி சுந்தரத்தினுடைய மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அவருடைய மாணவர் உவேசா. இவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தமிழ் வீடு என்ற தூது தமிழ் வீடு தூது என்ற நூலை மொழிபெயர்த்தவர். சரிங்களா? அதாவது பதிப்பித்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல. அப்போ சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. யாருன்னா உவேசா. இவர் யாருன்னா தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் மீனாட்சி சுந்தரர், அதாவது மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாருடைய மாணவர். அடுத்தது தவறான இணையை காண். தவறான ஒரு இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. நாடெல்லாம் நீர்நாடாக விளங்கக்கூடிய ஒரு நாடு எதுன்னா சோழ நாடு, அதாவது திருநாடுன்னு சொல்லுவாங்க. இது சரி. பெரிய புராணம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அதை தான் திருத்தொண்ட தொகைன்னு கொடுத்துருக்காங்க. தப்பு. திருத்தொண்டர் புராணம் இதுதான் பெரிய புராணம்னு சொல்லுவோம். ஆனா இங்க திருத்தொண்ட தொகைன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இது தவறு. நம்பி ஆண்டார் நம்பி இவர் எழுதிய நூல் வந்து பாத்தீங்கன்னா திருத்தொண்டர் திருவந்தாதி, இது கரெக்ட்.
சேக்கிழாருடைய காலம் பத்தாம் நூற்றாண்டுன்னு கொடுத்திருக்காங்க, பனிரெண்டாம் நூற்றாண்டுன்னு வரும். அப்ப இதுவும் தப்பு. அப்ப ரெண்டு நாலும் தப்பு. அப்ப எது சரியா இருக்கும்? ஒன்னு மற்றும் மூன்று. சரிங்களா? இப்போ சுந்தரர் இருக்கார் இல்லையா, சுந்தரர் வந்து பாத்தீங்கன்னா திருத்தொண்ட தொகைன்னு ஒண்ணு எழுதியிருக்காரு, அவருடைய நூல் தான். நம்பியாண்டார் நம்பி, திருத்தொண்டர் திருவந்தாதி, இந்த இரண்டு நூல்களுமே அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாற்றை சொல்லுகிறது. இதை மேலும் சிறப்பாக செம்மைப்படுத்தி பெரிய புராணம், அதாவது திருத்தொண்டர் புராணம் என்கின்ற பெயர்ல எழுதியவர் தான் சேக்கிழார். அப்ப திருத்தொண்டர் புராணம் என்கின்ற பெரிய புராணம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ அறுபத்தி மூணு நாயன்மார்களின் வரலாற்றை சிறப்பாக கூறக்கூடிய ஒரு நூல் எதுன்னு சொன்னா பெரிய புராணம். அப்ப இங்க இத பி தான் ஆன்சரு, ஒன்னு மற்றும் மூன்று சரியானவை. அடுத்தது இஸ்மத் சன்னியாசி. இஸ்மத் சன்னியாசி. இந்த இஸ்மத் சன்னியாசி என்பது யாருன்னு சொன்னா வீரமாமுனிவர். சரிங்களா? வீரமா முனிவர். இந்த சொல்லினுடைய பொருள் என்னன்னு சொன்னா தூய துறவி. தூய துறவின் பேர். ஒண்ணு இல்ல, திருச்சி ஆண்ட சந்தா சாஹிப் இவர் பேசணும். அப்ப இவர் என்ன பண்றாருன்னு சொன்னீங்கன்னா உருதை கத்துக்கணும். இரண்டு மாதங்களில் உருதை கற்றுக்கொண்டு அவரிடம் உரையாடினார். அதனால அந்த சந்தா சாஹிப் என்ற மன்னர் இவருக்கு இஸ்மத் சன்னியாசி என்ற பட்டத்தை கொடுத்தாரு. அதனுடைய பொருள் தாங்க பாக்குறோம், தூய துறவி. அது எந்த சொல்லுன்னு கேக்குறாங்க. உருது சொல்லா கிடையாது, கிரேக்க சொல்லா கிடையாது, லத்தீன் சொல்லா கிடையாது, பாரசீக சொல். அப்போ இஸ்மத் சன்னியாசி என்பது பாரசீக சொல். சரிங்களா? அடுத்தது திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர். முதன் முதலில் திருக்குறளுக்கு உரை எழுதியவர்னு நம்ம படிச்சிருப்போம். பதின்மர் அப்படின்னா பத்து பேரு. அந்த பத்து பேர்ல முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். காலத்தால் முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். இது நம்ம ஸ்டேட்மெண்ட் தெரிஞ்சுக்கிறோம். இந்த பரிமேலழகர் என்பவர் யாரு? இதுல இருந்து தெரிந்து கொள்ள ஒரு விஷயம், திருக்குறளுக்கு எழுதப்பட்ட உரைகளுள் சிறந்த உரை என்று அறியப்படுவது, நம்பப்படுவது எதுன்னு சொன்னா பரிமேலழகருடைய உரை. முதன் முதலில் எழுதியவர் மணக்குடவர், இதுதான் சரி. இந்த பரிமேலழகர் என்பவர் யாருன்னா அவர் எழுதிய உரைகள்ல, அந்த பத்து பேர் எழுதிய உரைகள்ல சிறந்த உரை என்று அறியப்படுவது பரிமேலழகருடைய உரை. சரிங்களா? இப்படி வந்து நம்ம ஒரு சில விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வினா, பொருந்தாததை காண், அதாவது தவறான இணை, பொருந்தாத ஒரு விஷயத்தை. காய்மாண்ட தெங்கின் பழம் வீழ அப்படின்று சொல்ற நூல் எதுன்னு கேக்குறாங்க. சீவக சிந்தாமணி. கரெக்ட். எப்படின்னா ஏமாங்கத சீவகனுடைய நாடான ஏமாங்கத நாட்டினுடைய வளம் அதை பற்றி சொல்லுவாங்க. ஏமாங்கத நாட்டினுடைய வளத்தை பற்றி சொல்லும் போது இதை சொல்றாங்க. காய்மாண்ட தெங்கு, தெங்குன்னா தேங்காய், சரியா? அது கரெக்ட். சொல்லரும் சூழ் பசும் பாம்பின் தோற்றம் போல், சரிங்களா? இந்த பாடலடியும் சீவக சிந்தாமணி நூல்ல தான் இடம்பெற்றிருக்காப்பா, அதுவும் சரி. அல்லல் பழனத்து அறக்காம்பல் வாயவிழ, இது சேர நாட்டினுடைய வளத்தை பற்றி சொல்லக்கூடியது, சரிங்களா? அந்த வயல்ல நீர் பிறண்டு வருவது, திரண்டு வரும் பொழுது அது ஆம்பல் நிறத்தை, அதுதான் அரக்கு நிறத்துல இருக்கு. அதை பார்த்துட்டு பறவைகள் தீப்பிடிச்சதுன்னு அஞ்சு ஓடுது. அந்த நிகழ்ச்சியை சொல்லுது. அது வந்து பாத்தீங்கன்னா முத்தொள்ளாயிரம் பாடல், சேர நாட்டு வளம். இது எது? சேர நாட்டு வளம். அப்ப இதுவும் கரெக்ட், இதுவும் கரெக்ட், இதுவும் கரெக்ட். ஆக்குவது யாதெனில் அறத்தை ஆக்குக, இப்படி சொல்லுகின்ற நூல் சிறுபஞ்ச மூலம்னு கொடுத்திருக்காங்க, தப்பு. இப்படி சொல்லுகின்ற நூல் யசோதர காவியம். யசோதர காவியம் ஐஞ்சிருங்காப்பியங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய யசோதர காவியம். இதனுடைய ஆசிரியர் பெயரும் அறியப்படவில்லை. இது ஜஸ்ட் ஒரு குறிப்பு வச்சுங்க. யசோதர காவியத்தினுடைய ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை, சரிங்களா? அப்போ டி தான் கரெக்ட். அடுத்தது புதுக்கவிதையின் தந்தை. நம்ம எல்லாருமே ஆப்ஷனுக்கு நேரா போயிடும், பாரதியார் தான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி போட்டீங்கன்னா அது தப்பு. பாரதிதாசன் கிடையாது, கூப்பா ராஜகோபாலன் கிடையாது. இவர் புது கவிதையை வளர்த்ததுல ஒரு முக்கிய பங்கு வகித்தவர். பாரதிதாசன் புரட்சி கவிஞர், நம்மளுக்கு தெரியும், புகழ்பெற்றவர். ஆனா இவருக்கு அந்த பட்டம் கிடையாது. பாரதியார் புது கவிதையின் முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். அதாவது புது கவிதையை வந்து ஒரு நல்ல முறையில கொண்டு போற வசன கவிதையாகவும் ஒரு பலவித வடிவங்களை கொடுத்தவர், கருத்து படம் போன்ற விஷயங்களை. இருந்தாலும் ந பிச்சமூர்த்தி வந்து பாத்தீங்கன்னா புது கவிதைகளை பரவலாக்கியவர், அடுத்த நிலைக்கு கொண்டு போவார். பாரதிக்கு அடுத்தது அதிகப்படியாக எழுதியவர். அதனாலதான் ந பிச்சமூர்த்தி என்கின்ற இவருக்கு புது கவிதையின் தந்தை என்ற பட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே புது கவிதையின் தந்தை என்ற வினாவிற்கான விடை ந பிச்சமூர்த்தி, சரிங்களா? அடுத்தது ஐம்பெருங்குழு என் பேராயம் பற்றி குறிப்பிடும் நூல். இதெல்லாம் வந்து தொகை சொற்கள்.
தொகை சொற்கள். ஏன்னா அன் எண் பேராயம்னா எட்டு பேராயங்கள், எட்டு அமைப்புகள். ஐம்பெருங்குழுனா ஐந்து குழுக்கள். இந்த அமைச்சர் குழு, படைத்தளபதி அப்படின்லாம் வரும் எண் பேராயம் குழு, அதாவது ஐம்பெருங்குழுல. எண் பேராயத்துல கரணத்தியலவர், கரும விதிகள், அப்புறம் இவுளி மறவர் அப்படின்னு போன்ற அந்த நகரத்தில் இருந்த இனக்குழுக்கள், அது வந்து எட்டு பேர். இந்த ஒரு எட்டு அமைப்புகள். இந்த தொகை சொற்களை எல்லாம் குறிப்பிடுகின்ற ஒரு நூல் எதுன்னு கேக்குறாங்க, மணிமேகலை. மணிமேகலையெல்லாம் இந்த சொல்லாடல்கள் பயன்படுத்தப்படுகிறது. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். சிலப்பதிகாரத்திலேயோ சீவக சிந்தாமணித்திலோ சிறுபாணாற்றுப்படையிலையோ இல்ல, இருந்தாலும் இதை கரெக்டாக சொன்னது வந்து பாத்தீங்கன்னா மணிமேகலை. சரிங்களா? அடுத்தது மெய்த்திறம் வழக்கு நன்பொருள் வீடென்னும் என்னும் என்று கூறும் நூலினுடைய பெயர் மெய்த்திறம் வழக்கு. மெய்த்திறம் மணிமேகலை. மணிமேகலை தான் ஆன்சர். எப்படின்னு சொன்னீங்கன்னா, மெய்த்திறம் வழக்கு நன்பொருள் வீடென்னும் இந்த பாடல் வரிகள் மணிமேகலையினுடைய சேவையையும் அவருடைய குணத்தையும் அவருடைய வாழ்வியல் இதையும் காட்டுகிறது. மெய்த்திறம், உண்மையான திறனுடையவர், கல்வி கற்று அதை சேவையாக கொடுத்தவர் மணிமேகலை. ஆகவே இதற்கான சரியான விடை மணிமேகலை. நாடே நாலடியார் என்பது அறநூல், இது இதுலயும் குறிப்பிடல, சீவக சிந்தாமணிலே இல்லை, சிலப்பதிகாரத்திலே இல்லை. அப்போ மணிமேகலை என்பது சரியான விடை. அடுத்தது பாடல் அடியோடு பொறுத்துக. பாடல் அடி கொடுத்துட்டு அது எங்கன்னு சொல்றாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மகத நாட்டு வாழ்வாய் வேந்தன். இதை நீங்க தெரிஞ்சுக்கங்க. ஏன்னு சொன்னீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நீங்க படிச்சிருப்பீங்க, ஒரு சில விஷயம் படிச்சிருக்க மாட்டோம். அப்போ இதுல இருந்து நம்ம கத்துக்கலாம். மகத நாட்டு வாழ்வாய் வேந்தன் என்ற சொல்லாடல், அந்த பாடல் வரி எங்க பயன்படுத்துறாங்கன்னா சிலப்பதிகாரத்தில் பயன்படுத்தப்படுகிறது. அப்போ ஒண்ணுக்கு சி ரெண்டு இடத்துல இருக்கு. பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுவின், பட்டி மண்டபத்தினுடைய தன்மை அறிந்து ஏறணும் அப்படின்னு சொல்றது இது புகழ்பெற்ற பாடல் வரி மணிமேகலை. ரெண்டுக்கு ஏ. பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை என்று நமக்கு அறிவுரை வழங்குவது திருவாசகம். டி. திருவாசகம் தான் சொல்லுது, பட்டிமன்றம் ஏற்றினை ஏற்றினை என்று. பன்னரும் கலைதறி பட்டி மண்டபம், மண்டபம் கம்பராமாயணம். அப்போ பி. அப்போ ஒண்ணுக்கு சி, ரெண்டுக்கு ஏ, மூணுக்கு டி, நாலுக்கு பி. சரிங்களா? இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லாத்தையுமே பட்டி மண்டபத்தை பற்றி சொல்லுது. பட்டி மண்டபம் என்பது என்ன, பட்டி மன்றம்னு சொல்றோம் இல்லையா, அதுதான். அடுத்தது ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க.
கும்பாட்டம். கும்பம்னா தலையில ஒரு சிறு குடம் போல அந்த பித்தளை வெண்கல செம்பு இருக்கு இல்லையா, அதை பத்தி சொல்லுவோம். அப்போ கும்பாட்டம் என்பது கரகாட்டம். டி டி இது ஒண்ணுதான் இருக்கு. கரகத்தினுடைய துணையாட்டம், கரகாட்டத்தினுடைய துணையாட்டமாக இருப்பது அது கூடவே மயில், அந்த இறகை வைத்து ஆடுவாங்க, பார்த்திருப்போம், மயிலாட்டம். சரிங்களா? கரகத்தின் துணையாட்டம் எதுங்க? மயிலாட்டம். சரி, அடுத்தது எட்டு முதல் பதிமூணு பேர் ஆடும் ஆட்டம் தேவராட்டம். எட்டுல இருந்து பதிமூணு பேர் ஆடுவாங்க தேவராட்டம். சரிங்களா? கையில உரிமை வைத்துக்கிட்டு ஆடுவாங்க. இசை சார்பு கலையாக இருக்கக்கூடியது சேவை ஆட்டம். அதாவது இந்த சேவை ஆட்டம் தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா சேர்வை ஆட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சேர்வை ஆட்டம் இது இசை சார்பு கலையில வரக்கூடியது. அப்போ ஒண்ணுக்கு டி, சரிங்களா, ரெண்டுக்கு சி, மூணுக்கு ஏ, நாலுக்கு சேர்வை ஆட்டம். இப்ப வந்து இது டி வரும், இங்க பி வரும். அப்ப ஆப்ஷன் டி. சரிங்களா? ஒண்ணுக்கு டி, ரெண்டுக்கு கரகாட்டத்தினுடைய துணையாட்டம் மயிலாட்டம் சி, மூணுக்கு தேவராட்டம் ஏ, நாலுக்கு இசை சார்பு கலை சேர்வையாட்டம் B. D C A B. சரிங்களா? அடுத்தது திராவிட மொழி குடும்பத்தினுடைய பிரிவுகள் கேட்கறாங்க. தெரிஞ்சோடனே தெரிஞ்சிடும். மூன்று. ஒன்னு தென் திராவிடம், இன்னொன்னு நடு திராவிடம், இன்னொன்னு வட திராவிடம். தென் திராவிடத்துல தமிழ், தமிழ், மலையாளம், கன்னடம் இதெல்லாம் வந்துடும். இந்த நடு திராவிடத்துல ஒண்ணு மட்டும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும், தெலுங்கு வந்து நடு திராவிடத்துல வருது. வட திராவிடத்துல பிராகுழி இந்த மாதிரி மொழிகள் வருகிறது. அப்போ திராவிட மொழி குடும்பத்தினுடைய பிரிவுகள் மூன்று: தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம். அடுத்தது இந்திய நீர்ப்பாசனத்தினுடைய தந்தை என்று அழைக்கப்படுபவரும் கல்லணையில் மணல் போக்கிகளை அமைத்து அதை பற்றி ஆராய்ந்தவரும், ரெண்டுமே வச்சுக்கலாம், அமைத்தவர் ஆராய்ந்தவர். சரிங்களா? இதை தான் சொல்றாங்க, இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என்றும் கல்லணையில் மணல் போக்கிகளை கரிகாலன் கட்டிய அந்த கல்லணையை ஆராய்ச்சி செஞ்சார் அவர், மணல் போக்கிகளை இவர் அமைச்சார். அப்படி பண்ணவர் யாருன்னு சொன்னீங்கன்னா சர் ஆர்தர் காட்டன். கரிகாலன் வந்து கல்லணையை கட்டியவர். அப்ப இது ஒரு கிடையாது. பென்னிக்குவிக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த முல்லை பெரியார் அணைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அணையில புது அந்த அணையை கட்டியவர் பிரான்சிஸ் துரை என்பவரும் கிடையாது. இப்போ இந்த சர் ஆர்தர் காட்டன் என்பதுதான் நீர்ப்பாசனத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இவர் தான் வந்து என்ன பண்றாருன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணுல கோதாவரி ஆற்றினுடைய குறுக்க தௌலீஸ்வரம் அணையை கட்டுறார். தௌலீஸ்வரம் அணையை கட்டுறார் இவர் தான். யாரு? Sir Arthur Cotton. அப்ப சரியான விடை சர் ஆர்தர் காட்டன். அடுத்தது அல்லில் ஆயினும் விருந்துவரின் உயக்கம். அல்லுன்னா இங்க இரவு, அல்லுன்னா இங்க இரவு. இரவுல யார் வந்தாலும் அவங்களுக்கு உணவு படைப்பார்கள் சங்க காலத்தவர். அது என்ன விஷயம்னா நல்ல விஷயம். அப்போ நற்றிணை. அல்லில் ஆயினும் விருந்துவரின் நோக்கம், நடு இரவுல வந்தாலும் அவர்களுக்கு உணவு படைப்பவர்கள் நம்ம சான்றோர்கள், நமது மூத்தோர்கள், நமது முன்காலத்தவர், சங்க காலத்தவர். அதை பற்றி சொல்லக்கூடிய நூல் நற்றிணை. நீங்க எப்படி ஞாபகம் வச்சீங்கன்னா, இரவு வந்தாலும் விருந்து கொடுப்போம், அது நல்ல விஷயம். அப்ப நல் என்னும் அடைமொழி பெற்ற நூல் நற்றிணை. சரிங்களா? மீதி நூல்கள்லாம் இல்லை. இந்த குறுந்தொகைக்கு ஒரு சிறப்பு இருக்கு. என்ன சிறப்புன்னு கேட்டா, சங்க இலக்கியங்கள்ல இருந்து மேற்கோள் எடுப்பாங்க, பார்த்திருப்போம். அப்போ அதிக மேற்கோள்களை எந்த நூல்ல இருந்து எடுத்திருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா குறுந்தொகையில. திரைப்பட பாடல்கள குறுந்தொகையில இருந்து நிறைய விஷயங்கள் எடுத்திருக்காங்க. சரிங்களா? அது ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது சரியான இணை கேட்டிருக்காங்க. கல்வியில் பண்டிதர், தன்னார்வலராக இருந்தவர். சரிங்களா? சரி, இதை பார்க்கலாம். வேலூரில் இலவச மருத்துவம் அளித்தவர், இந்த சிஎம்சி மருத்துவமனைன்னு சொல்லுவோம், கிறிஸ்டின் மெடிக்கல் காலேஜ்னு சொல்லுவோம். அந்த மருத்துவமனை உருவாக்கியவர். ரெண்டாவது வேலூர்ல இலவச மருத்துவமனை அளித்தவர் சோபியா ஐடா ஸ்கட்டர். இது கரெக்டு. நாட்டின் முதல் பெண் ஆசிரியர், நாட்டினுடைய முதல் பெண் ஆசிரியராக இருக்கிறவர் யாருன்னு சொன்னீங்கன்னா, முதல் பெண் ஆசிரியர் பண்டித ரமாபாயின்னு கொடுத்திருக்காங்க. இது கரெக்டுங்களா? இல்லை. சரி, தனித்தமிழில் சிறந்தவர் நீலாம்பிகை அம்மையார், இதுவும் கரெக்டு. கல்வியில் பண்டிதர் தண்டையில பண்டிதர் ரமாபாய், இதுவும் கரெக்டு. ஏன்னா பண்டிதர் ரமாபாய் படித்து பண்டிதரானவர். வேலூர் இலவச மருத்துவமனை சோ சோபியா ஐடா ஸ்கட்டர், இதுவும் சரி. நாட்டினுடைய முதல் பெண் ஆசிரியர் பண்டிதர் ரமாபாயின்னு கொடுத்திருக்காங்க, அது தப்பு. ஏன்னா நாட்டினுடைய முதல் பெண் ஆசிரியர் சாவித்திரிபாய் பூலே. சரிங்களா? இவங்க தான் என்ன பண்றாங்கன்னா பெண்களுக்கான பள்ளியை நாட்டுல முதல் பெண்களுக்கான பள்ளியை அமைத்தவர்கள் சாவித்திரிபாய் பூலே. இவருடைய இணையர் ஜோதிபா பூலே, ஜோதிபா பூலே. சரிங்களா? அப்போ மூன்றாவது இணை மட்டும்தான் என்னவா இருக்குங்க? தவறா, அதாவது தவறா இருக்குது. மீதி எல்லாமே ரைட்டு. ஒன்னு ரெண்டு நாலு எங்க இருக்கு? இங்க இருக்கு. அப்போ ஒன்னு சரி, ரெண்டும் சரி, நாலும் சரி, மூணு தவறு. சரிங்களா? அடுத்தது ஐம்பெருங்காப்பியங்களின் முறை வைப்பு பற்றி கூறும் நூல். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஐம்பெருங்காப்பியங்கள் வந்து சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணின்னு சொல்றோம் இல்லையா? இந்த மாதிரி எப்படி அந்த நூல்களை நம்ம முறையா பேசணும், வைக்கணும், எப்படி அமைப்பா கூறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு சொன்னீங்கன்னா திருத்தணிகையுலா. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஐம்பெருங்காப்பியங்களின் முறை வைப்பு பற்றி கூறும் நூல் திருத்தணிகை உலா. மீதி எதுவுமே கிடையாது. இதெல்லாம் இலக்கண நூல்கள். சரிங்களா? திருத்தணிகை உலா தான் முறை வைப்பு பற்றி கூறுகிறது. அடுத்தது, மலேசியாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று கூறியவர் வந்து பாத்தீங்கன்னா வின்ஸ்டன் சர்ச்சில். ஏன்னா நேதாஜி உருவாக்கிய இந்த ஐஎன்ஏ, அதாவது இந்திய தேசிய இராணுவத்துல தமிழர்கள் தான் அதிகம் இருந்தாங்க. அப்ப அந்த தமிழர்களை எடுத்துட்டா நேதாஜியே இல்லை அப்படின்ற கருத்துல, அந்த ஒரு எண்ணத்துல இவர் இந்த சொற்றோட சொன்னாரு, இந்த கூற்றை சொன்னாரு வின்ஸ்டன் சர்ச்சில். இவர் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து பிரதமர். அவர் இந்த கூற்றை சொன்னவர் இங்கிலாந்து பிரதமராக இருக்கக்கூடிய வின்ஸ்டன் சர்ச்சில். ஸ்டாலினும் கிடையாது, ரஷ்யாவை சார்ந்தவர். ஹிட்லர் ஜெர்மனி சார்ந்தவர், அவரும் கிடையாது. ரூஸ்வெல்ட்டும் கிடையாது. வின்ஸ்டன் சர்ச்சில் அவர் தான் வந்து என்னன்னு சொல்லியிருக்காருன்னா, மலேசியாவில் உள்ள தமிழர்கள் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று சொல்லியவர்.